மூலனூரில் முருங்கை ஏற்றுமதி தொழிற்சாலை அமைக்கப்படும். தாராபுரத்தில் ஜி கே வாசன் உறுதி. tiruppur மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் பகுதியில் முருங்கை ஏற்றுமதி தொழிற்சாலை அமைக்கப்படும் என ஜி கே வாசன் உறுதியளித்தார். ஈரோடு எம்பி தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜயகுமாரை ஆதரித்து தாராபுரம் காந்தி சிலை முன்பு பாஜக மாவட்ட தலைவர் ரவி தலைமையில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் ஜி கே வாசன் பேசுகையில்,
ஈரோடு பழனி வழி தாராபுரம் காங்கேயம் ரயில் தடம் அமைத்து தர வேட்பாளர்கள் உறுதி பூண்டு செயல்படுவார். தாராபுரம் குண்டடம் பகுதிகளிலே சின்ன வெங்காயம், தக்காளி அதிகம் விளைகிறது. எனவே அதிகம் விளைச்சல் உள்ள காலங்களிலே அவற்றை சேமிக்க குளிர்பதன கிடங்குகள் மத்திய அரசினுடைய உதவியோடு அமைத்து அதற்கேற்றவாறு விலை உயர்த்தி கொடுக்கக்கூடிய நிலையை, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய நிலையை நம்முடைய விஜயகுமார் அவர்கள் மேற்கொள்வார்கள். தாராபுரம் மூலனூர் முருங்கைக்காய் விளையும் பகுதி. எனவே மிக முக்கியமாக இந்த பகுதியினுடைய விவசாயிகளுக்கு உதவிட மத்திய அரசினுடைய உதவியோடு முருங்கைக்காய் பவுடர் தொழிற்சாலை அமைத்து ஏற்றுமதி வாய்ப்பை உறுதியோடு ஏற்படுத்துவார். அதன் அடிப்படையிலே இங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவார் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, மரியாதைக்குரியவர்களே, இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு மக்கள் விரோத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறிய அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு மாநிலத்திலே ஒரு அரசுக்கு அதிக எதிர்மறை ஓட்டு வாங்கக்கூடிய சூழல் ஒரு தேர்தலிலே இருக்கின்றது என்றால் அது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே திமுக கூட்டணிக்கு உண்டு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு அவர்கள் முதல்வரோ அமைச்சரோ ஆட்சியில் உள்ள சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோ எங்கு போனாலும் Dravida model number one model என்று மார்த்தட்டிக் கொள்கிறார்கள். உண்மையிலேயே எதில் திராவிட மாடல் நம்பர் ஒன் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். போதைப் பொருள் நடமாட்டத்திலே தமிழகத்திலே திராவிட மாடல் நம்பர் ஒன்.
டாஸ்மாக்குடைய உற்பத்தியிலும் வியாபாரத்திலும் தமிழகத்திலே திராவிட மாடல் நம்பர் ஒன். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு நிற்பதிலே இந்தியாவில் உள்ள மாநிலங்களிலே தமிழகம் நம்பர் ஒன். மொத்தத்திலே அவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்கை மக்களை ஏமாற்றிய அரசிலே திமுக அரசு நம்பர் ஒன் அரசாக இருக்கிறது. வரி மேல் வரி போட்டு மக்களை வஞ்சித்த அரசுகளிலே தமிழக அரசு நம்பர் ஒன்னாக செயல்படுகிறது. ஊழல் ஆட்சியிலே தமிழக அரசு நம்பர் ஒன் அரசாக செயல்படுகிறது. நண்பர்களே, வாக்காளர் பெருமக்களே, திமுக சொன்னதை செய்தார்களா என்று நான் கேட்க விரும்புகிறேன். மதுவிலக்குக்கு மூடு விழா நடத்துவோம் என்று சொன்னார்கள், அவர்கள் செய்யவில்லை. விலைவாசியை கட்டுப்படுத்துவேன் என்று சொன்னார்கள், அவர்கள் அதை செய்ய தவறினார்கள். நகை நகை கடன் ரத்து என்னானது? மாணவர்களுடைய படிப்பு கடன் ரத்து என்னானது என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். அதே போல சொன்னதை செய்யாமல் சொல்லாமல் பல காரியங்களை செய்து மக்களுடைய தலையின் மீது, குடும்பத்தின் மீது வரிச்சுமையை ஏற்றி அவருடைய கஜானாவை அவர்கள் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பால் விலை உயர் உயர்வு, வீட்டு வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, தண்ணீர் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவினுடைய விலை உயர்வு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இதுதான் திராவிட ஆட்சி வாக்காளர்களுக்கு செய்த நன்றி கடன் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவேதான் கூறுகிறேன், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்தியாவினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். மூன்றாவது முறை நம்முடைய மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய வெற்றி என்பது இந்திய நாட்டினுடைய வெற்றி. நல்லரசாக நல் நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மத்திய அரசு இந்தியாவை வல்லரசாக மாற்றும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. வலிமையான பாரதத்தை ஏற்படுத்தக்கூடிய உறுதியை எடுக்கும் அரசாக நம்முடைய மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறை செயல்பட தொடங்கும். மிக முக்கியமாக பத்து வருட கால நம்முடைய பிரதமருடைய ஆட்சியின் கீழ் இந்தியா முழுவதும் மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் திட்டங்களுடைய தொடர்ச்சி, அதை தொடர வேண்டும் என்பது அவசியம், அவசரம் என்பதை வாக்காளர்கள் உணர்ந்து நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். நண்பர்களே, வாக்காளர் பெருமக்களே, நாட்டிற்கு வலுவான ஒரு தலைமை தேவை. அதற்கு ஒரு தகுதி படைத்த ஆளுமை பெற்ற தலைவர் தேவை. கொரோனா காலத்திலே உலக நாடுகள் எல்லாம் உணவுக்கு தவித்துக் கொண்டிருந்த போது உணவு பற்றாக்குறையை இந்தியாவிலே போக்கிய தலைவர் மீண்டும் வெல்ல வேண்டும். ஒரு முறை அல்ல, ஓராயிரம் முறை நான் சொல்வேன், மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. அதற்கேற்றவாறு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் அளிக்க வேண்டும். மரியாதைக்குரியவர்களே, வாக்களிப்பது உங்களுடைய கடமை. அதை சரியாமல் சரியே தவறாமல் நீங்கள் செய்ய வேண்டும். அதே நேரத்திலே நல்லவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன் நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், வல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால், இது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலிலே உங்கள் கூட்டணியை ஆளப்போவது யார், பிரதம அமைச்சர் யார் என்று நம்மிடம் கேட்டால் மார்தட்டி செல்வோம். பத்து ஆண்டுகளாக இந்தியாவை வழிநடத்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலே நாங்கள் இந்திய மக்களை சந்திக்கிறோம், தமிழக மக்களை சந்திக்கிறோம் என்று மார்தட்டி சொல்வோம். அதே கேள்வியை இந்தி கூட்டணியிடம், திமுகவிடம் கேட்டால் தலைமையில்லாத கூட்டணி, முரண்பாடுடைய மொத்தம் வருவாக உருவமாக இன்றைக்கு இருக்கிற கூட்டணி, உங்களுடைய தலைவர் யார் என்று அவர்கள் அவர்களை கேட்டால் தலையில்லாமல் வால் மட்டுமே ஆடிக்கொண்டிருக்கும். அத்தகைய ஆடிக்கொண்டிருக்கிற வாலை நறுக்க வேண்டிய நேரம் தேர்தல் நேரம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதே கேள்வியை தான் அதிமுகவிடமும் கேட்க வேண்டும். உங்களுடைய தலைமை யார் என்று கேட்டு பாருங்கள். அதற்கு பதில் சொல்ல தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிற கூட்டணியாகத்தான் இன்றைக்கு அதிமுகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, மிக முக்கியமாக நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மத்திய அரசுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். திமுகவோ அதிமுகவோ தவறி கூட வாக்கு போட்டு தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். காரணம் என்னவென்றால், அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த திட்டங்களும் நடைபெறாது. எப்படி ஒரு திட்டம் மத்திய அரசிடமிருந்து தொகுதிக்கு வாங்க முடியும்? தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நேரடியாக அமைச்சரை சந்திக்க வேண்டும். நேரடியாக அதிகாரிகளை சந்திக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளை கூறி அதை தொகுதிக்கு பெற்றுத்தர வேண்டியது நாடாளுமன்ற உறுப்பினருடைய கடமை. பிரதமர் மோடிக்கு துணை நிற்கின்ற அதே கூட்டணியிலே இருக்கின்ற விஜயகுமாரால் அதை உறுதியாக பெற்றுத்தர முடியும். ஆனால் திமுகவோ அதிமுகவோ பாஜகவை எதிர்கட்சியாக நினைப்பது கிடையாது. துரதிருஷ்டவசமாக எதிரி கட்சியாக நினைக்கிறார்கள். எதிரி கட்சி என்று நினைக்கின்றவர்களுக்கு வாக்களித்தால் அவர்கள் எப்படி அமைச்சர்களை சந்திப்பார்கள், கௌரவம் பார்ப்பார்கள். தயவு கூர்ந்து உங்களது வாக்கு மிக முக்கியமான வாக்கு. அந்த வாக்கு வீண் போய்விடக் கூடாது என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற தேர்தல், நியாயத்திற்கும் அநியாயத்திற்கும் நடக்கின்ற தேர்தல், நேர்மைக்கும் ஊழலுக்கும் நடக்கின்ற தேர்தல், ஜனநாயகத்திற்கும் பணநாயகத்திற்கும் நடக்கின்ற தேர்தல், பொது நலத்திற்கும் சுயநலத்திற்கும் நடக்கின்ற தேர்தல், குறுகிய பார்வைக்கும் தீர்க்க தரிசன பார்வைக்கும் நடக்கின்ற தேர்தல். மீண்டும் வளமான தமிழகத்தை ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பெருந்தலைவருடைய அடிச்சுவடோடு நாம் ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு மத்தியிலே மோடி அவர்களுடைய தலைமை தேவை. அவர்களது வழிகாட்டுதலின் பேரிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை நம்மால் ஏற்படுத்த முடியும். இன்றைய உங்களது வாக்கு நாளை பாரதத்தினுடைய வெற்றி என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே வாக்காளர் பெருமக்களே, மீண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே மரியாதைக்குரிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் என்னோடு ஈரோடு வந்திருக்கிறார்கள். நம்முடைய ஐயா மூப்பனார் அவர்களோடு சுகதுக்கங்களிலே பங்கு கொண்டவர். இயக்கத்தினுடைய சங்கடமான காலங்களிலே ஐயா மூப்பனாருக்கு துணை நின்று அவர்களோடு பல்வேறு கஷ்ட நஷ்டங்களை பார்த்த ஐயா ஈரோடு ஆறுமுகம் அவர்கள் என்னோடு இங்கே வந்திருக்கிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய மூத்த தலைவர் ஐயாவோடு ஆண்டாண்டு காலமாக அரசியல் செய்து இயக்கத்தினுடைய நாடி நரம்புகளை நன்கு உணர்ந்த kovai நம்முடைய குன்னியமுத்தூர் ஐயா ஆறுமுகம் அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய சந்திரசேகர் இருக்கிறார், விடியல் சேகர் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இப்படி மூத்த முன்னணி தலைவர்கள் எல்லாம் நம்முடைய விஜயகுமார் அவர்களுக்கு இங்கே வாக்கு சேகரிக்க வந்திருக்கின்றார்கள் என்றால், விஜயகுமாரை பொறுத்தவரையிலே சாமானியராக இருந்து பல்வேறு துறைகளிலே சாதனை செய்த பெருமை விஜயகுமார் அவர்களுக்கு உண்டு. குறிப்பிட்டு கூற வேண்டும் என்றால், சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக நம்மாழ்வார் ஐயா மறைந்த நம்மாழ்வாருடன் இணைந்து ஐம்பது கிலோமீட்டர் விழிப்புணர்வு செய்த பணியை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். சுற்று வட்டாரங்களிலே உள்ள சீமை கருவேல மரங்கள் அகற்றப்பட்டதற்கு தனி மனிதராக முக்கிய காரணமாக ஈரோட்டிலே செயல்பட்டிருக்கிறார். ஈரோடு முழுவதும் ஒரு லட்சம் விதைப்பந்துக்களை தூவுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். தொடர்ந்து ஆறு வருடம் பசுமை காவலன் என்ற பரிசை விருதை பெற்றிருக்கிறார். ஆறு சிறு குளங்களை தூர்வாரி மக்கள் பயன்படக்கூடிய உயர்நிலையை விஜயகுமார் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு பசுமை காவலன் என்ற பட்டத்தை நம்முடைய விஜயகுமார் அவர்கள் பெற்றிருக்கிறார். எதற்காக நான் இதையெல்லாம் சொல்கின்றேன் என்றால், மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, வாக்களிப்பதிலே கௌரவம் பார்க்காதீர்கள். அதில் உங்களுடைய உரிமை அடங்கியிருக்கிறது, உங்களுடைய மரியாதை அடங்கியிருக்கிறது, நாட்டினுடைய தலைமை உங்கள் வாக்கில் அடங்கியிருக்கிறது, நாட்டினுடைய பாதுகாப்பு அடங்கியிருக்கிறது, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி உங்களுடைய வாக்கிலே அடங்கியிருக்கிறது. யாரோ ஓரிரு கட்சிகள் நாட்டை பற்றி கவலைப்படாமல், திமுகவும் அதிமுகவுமே நாட்டை பற்றி கவலைப்படாமல் தலைமை இல்லாமல் வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உங்கள் இல்லத்திற்கு வந்து உங்களுக்கு வாக்கு போட வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தால் தயவு கூர்ந்து மரியாதையோடு அவர்களை வெளியே அனுப்பிவிடுங்கள். உங்கள் வாக்கு உங்கள் உரிமை, உங்கள் வாக்கு உங்கள் சொத்து. ஏதோ யாரோ சொல்கின்றார்கள் என்று ஒரு அழுத்தத்திற்காக ஒரு ஐந்து நொடிதானே சொல்பவர்களுக்கு போட்டு விடுவோம் என்று தயவு கூர்ந்து நினைத்து விடாதீர்கள். நீங்கள் ஐந்து நொடிகளிலே அடி அமுத்தும் பட்டன் இருக்கிறதே, அது ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் என்பதை மறந்து விடாதீர்கள். பத்து ஆண்டு காலமாக இந்தியாவினுடைய மரியாதையை காப்பாற்றிய பெருமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உண்டு. வளர்ந்த நாடுகள் கூட வளர்ந்த நாடுகள் கூட கோவிட் காலங்களிலே கஷ்டப்பட்ட சூழல் இருந்தது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையிலே ஒரு காலக்கெடுவுக்குள் படிப்படியாக பொருளாதாரத்தை மீட்ட பெருமை பிரதமருக்கு உண்டு, நிதியமைச்சருக்கு உண்டு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. எனவே வாக்காளர் பெருமக்களே, நல்லவர், வல்லவர், படித்தவர், பண்பாளர், உங்களில் ஒருவராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக தொகுதியினுடைய வரைபடத்தை நன்கு அறிந்து தெரிந்து புரிந்து வைத்து வாக்காளருடைய மனநிலையை நன்கு அறிந்தவராக, உங்களுடைய சுகதுக்கங்களிலே பங்கு கொள்பவராக, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராக, உங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே வாதாடி போராடி பெற்று தரக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளராக நம்முடைய மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவருடைய அன்பை பெற்றவராக, நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ஓ பி எஸ் திரு டி டி வி தினகரன் அவர்கள், ஐயா டாக்டர் ராமதாஸ் மற்றும் கூட்டணி கட்சியருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றவர், பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு போட்டியிடக்கூடிய விஜயகுமார் அவர்கள் மூன்றாவது முறை நூறு சதவீதம் வெல்லப்போகும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கரத்தை பலப்படுத்தக்கூடியவர். எனவே இந்த தொகுதியினுடைய மரியாதைக்குரிய வாக்காளர்கள் உங்களுடைய பகுதியின் வளர்ச்சி, தொகுதியினுடைய வளர்ச்சியை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே நாணயமான, நம்பிக்கையான நல்ல வேட்பாளராக இங்கே போட்டியிடக்கூடிய ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய வேட்பாளர் நம்முடைய விஜயகுமார் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் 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 என்று சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து தொகுதியினுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.